Welcome to Global Fire Live Television Studio. One message, every language, for every heart. Together, we're sharing the hope of the gospel across cultures, across borders, to millions worldwide. Join us as we bring light to the world, one language at a time. Global Fire Live TV, the gospel for every nation.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்தர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக தேவனுடையதான வார்த்தை கேட்பதற்கு நாளிலே இந்த குளோபல் ஃபயர் டெலிவிஷன் மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர்தாமே தேவனுடைய வார்த்தை மூலமாய் நம்மோடு கூட பேசுவாராக. ஆண்டுடைய வார்த்தை வல்லமை உடையது. ஆண்டுடைய வார்த்தை நம்மை இன்னும் அவருக்குள் உருவாவதற்கு போதுமானதாக இருக்கிறது. ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஆண்டவருடைய சித்தத்தை செய்வதற்கு நாம் தேவனுடைய வார்த்தைக்கு அதன்படி நடப்பதற்கு நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது மேன்மையான காரியத்தை இந்த பூமியிலே நம் மூலமாக கர்த்தர் செய்ய முடியும். குறிப்பாக இந்த நாளிலே கர்த்தர் பூமியிலே இருந்தபோது பூமியிலே இருந்த அநேக பரிசுத்தவான்களை எப்படி பயன்படுத்தினார், அவர்களுக்குள்ள இந்த விசுவாசத்தை எப்படி கர்த்தர் கனப்படுத்தினார், அவர்கள் எப்படி இந்த நாளிலே நாம் போற்றப்படும் வண்ணமாக விசுவாச வீரர்களாக இருந்தார்கள், அவர்கள் நமக்கு ஒரு முன்னோடிகளாக, நமக்கு ஒரு சாட்சிகளாக நமக்கு முன்பதாக அவர்கள் கடந்து போயிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையும் குறிப்பாக அவர்களுக்குள்ள இருந்ததான விசுவாசத்தையும் நாம் பார்த்து இந்த பூமியிலே விசுவாச பாதையிலே போய்கொண்டிருக்கிற நாமும் அநேக காரியங்களை அவர்களுடையிலிருந்து கற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் நமக்கு வேதாகமத்திலே அவருடைய சரித்திரங்களை எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக அந்த சரித்திரத்தை கர்த்தர் நமக்கு முன்பதாக ஒரு சவாலாக வைத்து போனதற்கு காரணம் நாமும் அவர்களுக்குள் இருந்ததான அந்த நற்குண சாட்சிகள், குறிப்பாக இந்த பூமியில் இருந்தபோது அவர்கள் தம்முடைய விசுவாசத்தின் மூலமாக கர்த்தரை எப்படி மகிமைப்படுத்தினார்கள், எப்படி ஊழியம் செய்தார்கள், எப்படி கீழ்ப்படிந்தார்கள், எப்படி தங்களுடைய வாழ்க்கை தியாகம் செய்தார்கள் என்பதை குறித்து எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். அங்கே விசுவாச வீரர்களின் பட்டியலிலே நாம் பார்க்கிறோம். அநேக சூழ்நிலைகளிலே அவர்கள் வித்தியாச வித்தியாசமான ஊழியங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் கர்த்தர் பயன்படுத்தின விதம் வித்தியாசம். அவர்கள் தேவனுக்கென்று பல சூழ்நிலைகளிலே அவர்கள் தேவனுடைய காரியங்களை செய்தார்கள். ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு பொதுவானதாக எண்ணத்தை நாம் பார்க்கிறோம். இந்த எபிரேயர் 11ஆம் அதிகாரத்திலே அவர்களுக்குள் இருந்ததான விசுவாசம்தான்.
எல்லாருக்குள்ள இருந்ததான அந்த விசுவாசம் எப்படி வித்தியாசமாக செயல்பட்டது, எப்படி அந்த விசுவாசத்தை அவர்கள் தன்னுடைய கிரியைகளை காண்பித்தார்கள் என்பதை குறித்து நாம் கவனிக்கும் போது நமக்கு மிகுந்த பிரயோஜனம் உள்ளதா இருக்கும் என்பதை நாம் எந்த விதத்திலும் மறந்து போக முடியாது. விசுவாசம் என்பது நாம் இந்த எபிரேயர் 11ஆம் அதிகாரத்திலே தொடங்கும் போதே இந்த விசுவாசத்தை குறித்த ஒரு டெஃபினேஷனை அழகாக இந்த எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் தருகிறார் நமக்கு. முதலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள் என்று. இந்த வார்த்தையை நாம் கவனிப்போம். விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. அதனால் முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். இந்த நற்சாட்சி ஆண்டவர் இந்த பூமியிலே நம் ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு முன்பதாக போற்றப்படும், குறிப்பாக அந்த சாட்சியை நாம் விளங்க பண்ண வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஏனென்றால் இயேசு சொல்லும்போது மத்தேயு 5ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், உங்களுடைய நற்சாட்சிகளை கண்டு பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி. When people see our witness, our testimony, God is being glorified. இந்த பூமியிலே நம்மை குறித்த நல்ல சாட்சிகளை ஜனங்கள் சொல்லும்போது அதிலே பிதாவாகிய தேவன் மகிமைப்படுகிறார். அப்போ இந்த பூமியில இருக்கும்போது எவ்வளவு நாம் ஊழியம் செய்தாலும், எவ்வளவு காரியங்களை நாம் செய்தாலும், எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய சாட்சி மிகவும் முக்கியம் வாய்ந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். That's very important that we bring good credentials, a good bear witness. நல்ல சாட்சிகள் கிறிஸ்தவ பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருக்கும் அவசியம். அப்படி என்றால் நம் தேவனுடைய நாமம் எந்த விதத்திலும் நம் மூலமாக, அவருடைய பிள்ளைகள் மூலமாக தூஷிக்கப்படக்கூடாது. அதற்கு மெயினாக இந்த பூமியிலே நாம் நற்சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வாழ்வதற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததான ஒரு கேரக்டராக எதை பார்க்க வேண்டும் என்றால் வேதம் எதை சொல்லுகிறது? விசுவாசம். அதனாலே முன்னோர்கள், அப்படி என்றால் விசுவாசத்தினாலே. அப்போ இந்த விசுவாச வீரர்கள் பட்டியலை நாம் பார்க்கும்போது எல்லாரும் ஒரே மாதிரி வாழ்க்கை நடந்து அவருடைய வாழ்க்கை இல்லை, வெவ்வேறு விதத்திலே வெவ்வேறு காலகட்டங்களிலே அவர்கள் வாழ்ந்திருக்கிறதை தான் நாம் பார்க்கிறோம்.
ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் தெரியாதவர்களும் அந்த இடத்துல இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எல்லாருக்குள்ளரையும் காமனாக ஒன்று விசுவாசத்தை பார்க்கிறோம். இதனாலே இவர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். அப்படி என்றால் இவர்கள் இந்த பூமியிலே வாழ்ந்த போது தங்களுடைய ஊழியத்தின் மூலமாக, தங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக, தங்களுடைய ஒவ்வொரு காரியத்தின் மூலமாக பிதாவாகிய தேவனுக்கு மகிமை கொண்டு வந்து சேர்த்தார்கள். அப்படி என்றால் இந்த பூமியிலே நாம் இருக்கும்போது நாம் எப்படி வாழ்கிறோம் என்பது மிகவும் முக்கியம். யாராயிருந்தாலும் சரி, அது ஊழியக்காரனா இருக்கட்டும், அது விசுவாசிகளாக இருந்தாலும், சீஷர்கள், பிள்ளைகள், இளைஞர்கள் யாரா இருந்தாலும் ஆண்டவர் ஒன்றே ஒன்று நம்முடைய வாழ்க்கையில பார்க்கிறது என்னவென்றால் நல்ல சாட்சி, நம்மை குறித்த நல்ல பெயர். அதன் மூலமாய் கர்த்தர் மகிமைப்பட வேண்டும், நமக்குள்ளரே அந்த விசுவாசம் காணப்பட வேண்டும். இந்த இடத்துல விசுவாசம் என்பது என்ன என்பதை குறித்து சற்று இந்த டெஃபினேஷனை நாம் பார்த்துவிட்டு அடுத்து முதலாவது இந்த விசுவாச வீரர்கள் பட்டியலிலே வரக்கூடியதான அந்த நபரை நாம் இன்று பார்ப்போம். விசுவாசம், it's just as our physical eyesight is the sense that gives us evidence of the material world, faith is the sense that gives the evidence of the invisible spiritual world. அதாவது எப்படி நம்முடைய இந்த பார்வை சரீரத்தில் இருக்கிறதான இந்த கண்கள் மூலமாக உலகத்தில் காரியங்களை நாம் பார்க்க முடியுமோ, அதே போல ஆவிக்குரிய ஒரு உலகம் ஒன்று உண்டு. There is a spiritual world. அந்த ஆவிக்குரிய காரியங்களை, ஆண்டவருடைய காரியங்களை நாம் பார்ப்பதற்குரியதான அந்த அறிவுதான் விசுவாசம். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? It's a sense, the sense through which we can see the spiritual world, what is happening. இந்த ஆவிக்குரிய மண்டலங்களிலே நாம் ஆண்டவர் செய்யக்கூடிய காரியத்தை காண்பதற்கு நமக்கு உதவியாக இருப்பதுதான் அந்த விசுவாசம். ஆனால் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறதான விசுவாசம், ஆண்டவர் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கிறதான, வேதம் சொல்லுகிறதான விசுவாசம் என்பது ஒரு பிளைண்ட் ஃபெய்த் அல்ல. ஏதோ குருட்டுத்தனமாக ஒரு காரியத்தை நம்புவது என்பது அல்ல. It has a reasons. அதற்கு காரணங்கள் உண்டு. But when we have the faith, we can see what's happening beyond our reasons, beyond what we are able to understand intellectually. நம்முடைய அறிவு சார்ந்து நாம் புரிந்து கொள்ள முடியாத அநேக காரியங்களை நாம் பார்ப்பதற்கு, கர்த்தர் செய்யும் போது நாம் பார்ப்பதற்கு உதவியாக இருப்பதுதான் அந்த விசுவாசம். ஆனால் அதே நேரத்தில் குருட்டுத்தனமாக ஆண்டவருடைய காரியங்களை நம்புவது என்பது அல்ல. ஆண்டவர் அப்படிப்பட்ட விசுவாசத்தையும் ஒரு மனிதனிடத்திலே குருட்டுத்தனமாக நாம் அவரை நம்பணும்னு சொல்லவில்லை. அதற்குரிய காரணங்களை, காரியங்களை கர்த்தர் நமக்கு முன்பதாக வைத்திருக்கிறார். ஆனால் அவைகளிலே கர்த்தர் செய்யக்கூடிய கிரிகள் என்ன என்பதை காண்பதற்கு தேவன் நம்முடைய மனக்கண்களை திறக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அந்த மனக்கண்கள் திறக்கப்படுவதற்கு நம்மிடத்திலே தேவன் எதிர்பார்ப்பது என்னவென்றால் அந்த விசுவாசமே. குறிப்பா உதாரணத்திற்கு சொல்ல போனால் ஆபிரகாமை குறித்து வாசிக்கிறோம். அதை குறித்து பட்டியலிலே நாம் பார்க்க முடியும். ஆபிரகாமுடைய சரீரம் செத்து போனதா இருக்கிறது என வயது அவனுக்கு குழந்தை பெற்றெடுப்பதற்கு, மனைவி குழந்தை பெற்றெடுப்பதற்குரியதான வயதில் எல்லாம் தாண்டி விட்டது. அவருடைய மனைவி சரீரத்தை பார்த்தாலும் அதே நிலைதான். இப்பொழுது they cannot hope, அவங்களுக்கு ஒரு ஹோப்பே இல்லாமல் இருக்கிறது. இனிமேல் குழந்தை பெற்றெடுக்க முடியுமா என்கிறதான சூழ்நிலையிலே the reasons, when they see the reasons, they cannot. காரணங்களை பார்க்கும்போது அது மனுஷீகத்திலே நாம் பார்ப்போமானால் அது முடியாதது. ஆனால் அவர்கள் விசுவாசத்திலே அவன் பார்க்கிறான். ஆபிரகாம் தன்னுடைய மனைவி சரீரத்தை பார்க்கிறான். தன்னையும் பார்க்கும்போது அது உலக ரீதியிலே பார்க்கும்போது இந்த கண்களால பார்த்தால் nothing is possible. ஆனால் தேவனால முடியும் என்று சொல்லி அவன் பார்க்கிறானே, இந்த சரீரத்தையும் ஆண்டவர் புதுப்பிக்க முடியும், இந்த சரீரத்தின் மூலமாகவும் கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய முடியும் என்பதை விசுவாசிக்கிறானே, அந்த விசுவாசம், that's beyond the reason. There is a reason not to believe, but beyond the reasons என்று சொல்லும்போது அது தேவனால முடியும் என்று சொல்லி நம்பிக்கை கொள்ளுவதுதான் விசுவாசம். அந்த விசுவாசத்தை கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அந்த விசுவாசம் தான் இந்த பூமியிலே நாம் நல்ல சாட்சிகளை நாம் கொள்வதற்கு, சாட்சியுள்ள பிள்ளைகளாய் தேவனை மகிமைப்படுத்துவதற்குரிய நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு பேருதவியாக இருக்கும். ஏனென்றால் இரண்டாம் வசனத்துல அதனாலே அவர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். சோ இந்த விசுவாச வீரர்கள் பட்டியலிலே முதலாவது வரக்கூடியதான மனிதன் யார் என்று நாம் பார்ப்போமானால் ஆபேல். ஆபேலுடைய வாழ்க்கை எவ்வளவு நாள் வாழ்ந்தான் அது எழுதப்படவில்லை. ஆனால் அவன் இளைஞனாக இருக்கும் பொழுதே அவன் மரித்து போய்விட்டான். தன்னுடைய சொந்த சகோதரன் அவனை கொன்றான். அதற்குரிய காரணங்கள் நமக்கு தெரியும். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்திலே அவர்கள் ரெண்டு பேரும், ரெண்டு ஆபிரகாமுடைய ரெண்டு குமாரர்கள், ஆபேலும் காயினும் தேவ சமூகத்திற்கு பலிகளை செலுத்துவதற்கு போகிறார்கள். ஆபேலுடைய காயினை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அதே நேரத்திலே காயினுடைய காணிக்கை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், காயினுக்கு கோபம் வருகிறது, முகநாடி வேறுபட்டு போகிறது. அவன் கோபத்தோட போய் தன்னுடைய சகோதரனை அவன் கொலை செய்கிறதை நாம் ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். இந்த பலியை குறித்து இவர் ரெண்டு பேருக்குள்ளதான அந்த பலியை குறித்து இந்த இடத்துல ஆக்கியோன், எபிரேயருக்கு எழுதின நிருபத்தின் ஆக்கியோன் எழுதும் போது என்ன எழுதுகிறார் என்று பார்க்கிறோம். விசுவாசத்தினாலே, 4வது வசனம், விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான். இந்த இடத்துல பார்க்கிறோம், இந்த ஒரு ஒர்ஷிப் நடக்கிறது. ஒர்ஷிப் நம்முடையதான இந்த வழக்கத்திலே நடைமுறை வார்த்தை என்று சொல்லும் போது, both of them worshipped, they brought offering to God. தேவனுக்கு பலியை கொண்டு போகிறார்கள். ஆனால் அந்த இடத்துல ஆபேலுடைய பலியை குறித்து இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். மேன்மையான, அப்போ பலி ரெண்டு பேரும் செலுத்துகிறார்கள். ஆனால் ஒருவருடைய பலிதான் ஆண்டவருடைய பாதத்தில், ஆண்டவருடைய பார்வையிலே மேன்மை பெற்றதாக இருக்கிறது. So it is more excellent என்று சொல்லி ஆங்கிலத்திலே வாசிக்க முடியும். So it is more excellent offering, ஒரு மேன்மையான பலி. அப்போ ஒரு தொடக்கம், நாம் சின்ன ஒரு ஆராதனை செய்தாலும், நாம் இந்த நாட்களே ஆராதனை என்று வரும்போது நம்முடைய ஞாபகத்திற்கு வருவதெல்லாம் பாடல்கள், தேவனை துதிப்பது, வாத்திய கருவிகளோடு கூட நாம் வாசித்து பாடல்களை பாடி தேவனை துதிப்பதை நாம் ஆராதனை என்று சொல்லுகிறோம். ஆனால் இந்த இடத்துல ஆராதனை என்று பார்க்கும்போது காணிக்கை செலுத்தப்படுகிறது. அதிலே இந்த காணிக்கையிலே ஒரு பலி செலுத்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். We need to understand there is no any better worship without better sacrifice.
எந்த ஒரு ஆராதனையிலே பலி செலுத்தப்படாத ஆராதனை என்பது இல்லை. பலி இல்லாமல், அதனாலே தான் ஸ்தோத்திரத்தை கூட சொல்லும் போது ஸ்தோத்திர பலி என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது. The praises of sacrifices of praises என்று சொல்லி துதிகளின் பலிகள், உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் உள்ளதான வித்தியாசத்திலே நாம் முதலாவது என்ன வித்தியாசத்தை பார்க்கிறோம்? எதை ஒரு மேன்மையாக ஆண்டவர் இதிலே பார்க்கிறார் என்றால், காயினை குறித்து சற்று அந்த ஆதியாகமத்திலே நாம் வாசிக்கும் போது நமக்கு அதிலே சற்று புரிய வரும். ரெண்டு பேருக்குள்ளதான ஒரு பெரிய ஒரு வித்தியாசம் என்று பார்க்கும்போது, அவர்கள் ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ரூட்ஸ் என்றுதான் கொண்டு போகிறார்கள். The best thing என்றுதான் அவர்கள் ரெண்டு பேருமே கொண்டு போகிறார்கள். அதுல எந்த ஒரு தவறுதலும் இல்லை. They try to bring the best. சில நாள், 4ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 3வது வசனம், சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுத்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளை சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். இந்த இடத்துல ரெண்டு காணிக்கைகளிலே நாம் பார்க்கும்போது முதலாவது என்ன பார்க்கிறோம்? காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றிலே முதன்மையானவைகளை கொழுமையானவைகளை கொண்டு வருகிறான். இங்கே ஒன்று என்ன வித்தியாசத்தை நாம் பார்க்க முடிகிறோம் என்றால், காணிக்கை ரெண்டு பேருமே கொண்டு வருகிறார்கள். ஆனால் ஒரு காணிக்கையிலே பலி இருக்கிறது, இன்னொரு காணிக்கையிலே பலி இல்லை. இங்கே ஒரு காணிக்கை ரத்தம் சிந்தப்படுகிறது, இன்னொன்றிலே ரத்தம் சிந்தப்படவில்லை. அதை நாம் பார்க்க முடியும். ஓகே, ஆண்டவர் ஒருவேளை நீங்க நினைக்கலாம், ஆண்டவர் அதனாலதான் அதை நிராகரித்து விட்டாரா? ஆண்டவர் ஒருவேளை காயின் அந்த பலியிலே ஒரு ரத்தம் சிந்தப்படக்கூடியதான ஆடையோ ஏதோ ஒன்றை வெட்டி அவன் கொடுத்திருந்தால் அது அல்ல அந்த இடத்திலே ஒன்று பலி. ஆனால் கர்த்தர் எல்லாவற்றுக்கும் மேலாக பார்க்கிறது என்னவென்றால், இருதயத்திலே ஒரு நல்ல ஆண்டவர் மேலுள்ளதான பற்று, ஆண்டவர் மேலுள்ளதான, it means the love for the Lord, the respect for the Lord, the honor for the Lord. ஏனென்றால் எதை நாம் முதலாவது இந்த இடத்திலே பார்க்கிறோம், காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்படி என்றால் காயின் முதலாவது எழுதப்பட்டிருக்கிறது, பிற்புதான் காணிக்கை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ முதலாவது கர்த்தர் யாரை அங்கீகரிக்கிறார்? ஒரு நபரை அங்கீகரிக்கிறார், அடுத்துதான் காணிக்கை அங்கீகரிக்கிறார்.
அப்போ இந்த இடத்துல காணிக்கையை அங்கீகரிப்பதற்கு முன்பதாக நாம் தேவனுக்கு செலுத்துகிறதான எந்த ஒரு காரியத்தையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை முதலாவது அவர் பார்க்கிறார், நம்மை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறார். ஆனால் அதனாலே தான் அதை குறித்து நாம் இன்னும் விளங்குவதற்கு பவுல் அழகான ஒரு வார்த்தை இங்கே எழுதுகிறார். ரோமர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. What is the reasonable, what is the worthy worship? எது ஆண்டவருக்கு முன்பதாக ஒரு புத்தியுள்ள ஒரு ரீசனபிள் சாக்ரிஃபைஸ் என்று எழுதப்பட்டிருக்கிறதே, நம்மையே பலியாக ஒப்பு கொடுப்பது. ஒருவேளை அங்கே ஆபேல் பலியை செலுத்துகிறான், காயின் பலியை செலுத்தவில்லை. கர்த்தர் அதனாலே அங்கீகரிக்காமல் போயிருக்கலாம் என்று நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் முதலாவது பார்த்தது காயினை தான், பிற்பதாகத்தான் அவன் கொண்டு வருகிறதை. ஒருவேளை தன்னை அவன் ஜீவ பலியாக தன்னை தேவனுக்கு முன்பதாக ஒப்பு கொடுத்திருந்திருப்பானானால் பவுல் சொல்வதை போல தன்னை சரீரங்களை தன்னுடைய ஆத்ம ஆவியை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்திருந்திருப்பானானால் கர்த்தர் அவன் என்ன கொண்டு வந்திருக்கிறான், அதன் முதன்மை எதுவா இருந்தாலும் கர்த்தர் முதலாவது அவனை அங்கீகரித்திருப்பார். ஆனால் அவன் தனக்குள், அதனாலே தான் ஆண்டவர் காயினை அவர் அங்கீகரிக்கவில்லை என்று சொல்லி இருதயத்திலே பார்க்கிறோம். அவனுடைய இருதயத்தை குறித்து பார்க்கும்போது அவன் கோபம் அவனுக்குள்ள இருக்கிறது, முகநாடி வேறுபடுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? அந்த வார்த்தையை நாம் மீண்டும் வாசித்து உங்களுக்கு முன்பதாக கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லக்கூடியதான காரியம், ஆண்டவர் காயினிடத்திலே பேசும்போது என்ன கேட்கிறார்? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? அப்படி என்றால் அவனுடைய நன்மை இல்லாத போனதினாலே மேன்மை இல்லாமல் போனது. அவனுக்குள்ள விசுவாசம் இல்லாமல் போனதினால் மேன்மை இல்லாமல் போனது. அவனுக்குள்ள அந்த தேவன் காணக்கூடியதான விசுவாசம், பலி இருதயத்திலே நல்ல காரியம் இல்லாமல் போனதினால் அவனுடைய பலி மேன்மையானதாக, அவனும் நற்சாட்சி இல்லாதவனாக போய்விட்டான். அப்போ இந்த இடத்துல ஆண்டவர் ஆபேலுடைய காணிக்கை மேன்மையானதாக கர்த்தர் பார்த்ததற்கு முதல் காரணம் என்னவென்று பார்க்கும்போது அவனுக்குள்ள இருந்ததான விசுவாசம்.
அவன் தேவன் பார்க்கிறதை அவன் பார்க்கிறான். தேவன் எதை காண விரும்புகிறாரோ அதை கொண்டு வந்து செலுத்துகிறானே, அந்த இருதயத்தை பார்க்கிறார். இருதயத்தில் உள்ள காரியத்தை கர்த்தர் பார்க்கிறார். அவன் எந்த அளவாய் தேவன், ஒரு மனிதன் தேவனை விசுவாசிக்கிறான், தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறான், தேவன் இந்த இடத்துல இருக்கிறார் என்பதை ஏற்றுக்கொள்ளுகிறான் என்பதை பார்த்து எப்படி அந்த மனிதர் பார்க்கவில்லை, மனிதர் பார்க்கிறதுக்கு மேலாக என்னை கர்த்தர் காண்கிறார், கர்த்தர் கவனிக்கிறார், அதுதான் முக்கியம், அவருக்கு பிரியமானதுதான் முக்கியம் என்று சொல்லி அதன் அடிப்படையிலே தேவனுக்கு முன்பதாக கொண்டு வந்து செலுத்தப்படுகிற காணிக்கை தான் ஆண்டவருடைய பார்வையிலே மேன்மையானதாக இருக்கிறது. இவனுடைய ஆண்டவரே சொல்லுகிறார், நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ என்று சொல்லி. அவன் மேன்மை இல்லாமல் போனதற்கு காரணம் அவனுக்குள்ளர தேவனை குறித்த விசுவாசம் இல்லை, தேவன் மேல பற்று இல்லை, தேவன் மேல பயபக்தி இல்லாமல் போனதினால், இருதயம் மாறுபாடாக இருந்ததினால், வஞ்சகம் அவனுக்குள்ளர இருந்ததினால், தன்னுடைய சகோதரனை குறித்த எரிச்சல் அவனுக்குள்ளர இருந்ததினால் கர்த்தர் காயினுடைய காணிக்கை அங்கீகரிக்கவில்லை. ஆனால் ஆபேலையும் கர்த்தர் அங்கீகரித்தார், ஆபேலுடைய காணிக்கையும் அங்கீகரித்தார். ஆண்டவர் சொல்லுகிறார் மேன்மையானது என்று சொல்லி, மேன்மையானதாக கர்த்தர் பார்த்தார் என்று சொல்லி. ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு சின்ன ஒரு ஆராதனையிலே கர்த்தர் இதை பார்க்கிறார் என்றால் அடுத்து ஆண்டவருக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் எவ்வளவு கவனமாக நாம் இருக்க வேண்டும். ஆண்டவர் பார்க்கக்கூடிய மேன்மையான காரியத்தை. ஆம் தெய்வ பிள்ளைகளாய் நாம் இந்த சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு விதவையை குறித்து இயேசு சொல்லும் போது காணிக்கை பெட்டி பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார் ஆண்டவர். எல்லாரும் ஐஸ்வர்யவான்கள் எல்லாரும் போட்டாங்க, அதையும் கர்த்தர் பார்க்கிறார். ஒரு ஏழை விதவை வந்து 2 காசு போடுகிறதையும் பார்க்க ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க எல்லாத்தை காட்டிலும் இவள்தான் அதிகமாக போட்டாள் என்று சொல்லி. ஏனென்றால் மற்றவங்க எல்லாம் பரிபூரணத்திலிருந்து போட்டாங்க, இவளோ கொஞ்சத்துல அதை தியாகத்தோடு செய்தாள் என்று சொல்லி. தேவ பிள்ளைகளே, ஆண்டவருக்கு கொடுக்கறதுல நம்ம எல்லாரும் ஒருவேளை தேறினவர்களா இருக்கலாம். அது எல்லாவற்றுக்கும் மேல நம் கஷ்டத்தின் மத்தியிலும் உபத்திரவத்தின் மத்தியிலும் வறுமையின் மத்தியிலையும் நம்மளுடைய ஆண்டவர் மேல வைத்திருக்கிற விசுவாசத்தின் அடிப்படையிலே நாம் செலுத்துகிற காணிக்கை ஆண்டுடைய பார்வையிலே மேன்மையானதாக இருக்கிறது. எனக்கு பரிபூர்ணமா இருக்கிறதுனால கொடுத்துட்டு போறதுல எனக்கு பெருமை இல்லை, அதை ஆண்டு பார்க்கல. ஆனால் கஷ்டம், எனக்கு வீட்டுக்கு போனா அந்த விதவை திரும்பி அவளுக்கு என்ன இருக்குதுன்னு தெரியாது, அவள் சோறு ஆக்குவதற்கோ அவளுடைய சாப்பாடு செய்வதற்கு இருக்குதான்னு தெரியல, எல்லாத்தையும் கொடுத்துட்டு போனதாக பார்க்கிறோம். ஆனால் அவள் விசுவாசிக்கிறாள், கர்த்தரனை போஷிப்பார், கர்த்தரனை வழி நடத்துவார் என்கிற விசுவாசத்தோடு கூட அவள் போட்டாலே அதுதான் ஆண்டுடைய பார்வையிலே மேன்மையானது. ஆம் தேவ பிள்ளைகளாகிய நாம் இந்த சத்தியத்தை ஆழமாய் நாம் புரிந்து கொள்ளுவோம். In our worship, when we are singing, that's more than worship is a more than singing, more than a songs.
பாட்டை காட்டிலும் கவிதைகளை காட்டிலும் எல்லாவற்றிலும் மேன்மையானது விசுவாசத்திலே நாம் கொண்டு வருகிறது, நம்மை அர்ப்பணிப்பதுதான். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த முறை விசுவாச வீரர்களின் பட்டியலிலே இன்னும் அடுத்த நபரை குறித்து தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல ஆண்டவரே, இந்த சத்தியத்தை கேட்ட தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. நாளை விசுவாசத்தை உறுதிப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. உம்மை காண உள்ளான மனக்கண்களை தேவன் திறந்தருளுவீராக. இப்ப இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.